பாபு_மேகா_காதல்_கதை பாகம் 18. மேகா வீட்டின் வாசலில் நிற்கிறாள். வீட்டிற்குள் சிரிப்பு சத்தம். வெளியில் இன்னும் பட்டாசு வெடித்து கொண்டிருக்கிறது. மேகா வாசலில் நின்று தபால்காரர் கொடுத்த பார்சலை கையில் பிடித்து குழம்பி போய் பார்க்கிறாள். என்னடா இது? யார் அனுப்பியிருக்காங்க? எந்த பெயரும் இல்லையே. அவள் பார்சலை மெதுவாக திறக்கிறாள். அதிலிருந்து ஒரு சிவப்பு இதய பொம்மை கீழே விழுகிறது. அதன் மேல் சிறிய எழுத்தில் எழுதப்பட்டிருந்தது, நான் உன்னை விரும்புகிறேன் மேகா என்று. அந்த எழுத்தை பார்த்தவுடன் மேகா சில நொடிகள் மௌனமாக நின்றாள். அதன் பக்கத்தில் ஒரு சிறிய வெல்வெட் பாக்ஸ், அதில் ஒரு மோதிரம் பிரகாசித்தது. மேகா அதிர்ச்சியுடன் செய்வதறியாது திகைத்து நின்று கொண்டிருந்தாள். அந்த நேரம் பார்த்து கௌசி பின்னால் இருந்து குரல் கொடுக்கிறாள். என்னக்கா, யாரோ பார்சல் அனுப்பியிருக்காங்களா? யாருக்கிட்டேந்து வந்திருக்கு என்று கேட்கிறாள். மேகா உடனே அதிர்ந்து, ஆமா ஆமா பார்சல் தான், நான் தான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணினேன், ஒரு சின்ன கிஃப்ட்டு தான், நீ போய் அப்பா என்ன செய்கிறாங்கன்னு பாரு என்று கௌசியை தள்ளி விடுகிறாள். கௌசி சந்தேகத்துடன், சரிக்கா, ஆனா உன் முகம் ஏன் ஒரு மாதிரியா இருக்கு என்று கேட்கிறாள். அதற்கு மேகா, ஒன்றுமில்லடி, அது அம்மா செஞ்ச முறுக்கு சாப்பிட்டேன்ல, அதான் இப்படி. அப்படியா என குழப்பத்துடன் சிரிக்கிறாள் கௌசி. மேகா கதவை மூடி படுக்கையில் அமர்ந்து அந்த இதய பொம்மையை பார்த்து கொண்டிருக்கிறாள். மேகா தன் மனக்குரலில், இது பாபு அனுப்பியிருப்பாரோ? ஆனா அவர் சொல்லாம அனுப்புவாரா? அவருக்கு நாம வீட்டில் இருக்கோன்னு தெரியுமா? இப்படி பலவிதமாக சிந்தித்து குழம்புகிறாள். அவள் பாபுவின் முந்தைய தீபாவளி தேவதை என்ற குறுஞ்செய்தியை நினைத்து கொள்கிறாள். முகத்தில் சிரிப்பு, கண்களில் குழப்பமும் இருந்தது. அவள் தன் கைபேசியை எடுத்து பாபுவிற்கு ஒரு குறுஞ்செய்தி தட்டுகிறாள். பாபு, நீங்க ஏதாவது பார்சல் அனுப்புனீங்களா என்று. பின் என்ன யோசித்தாலோ தெரியவில்லை, அதை அனுப்புவதற்குள் அந்த குறுஞ்செய்தியை அழித்து விட்டாள். இல்லை, இதை இப்ப கேட்கக்கூடாத விஷயம், வீட்டில் யாரும் பார்க்கக்கூடாது என நினைத்து கொண்டு அவள் அந்த பார்சலை மெதுவாக தன் அலமாரியில் உள்ள போர்வையின் கீழ் மறைத்து வைக்கிறாள். அடுத்த நாள் காலை தீபாவளி முடிந்த பின் வீடு நிசப்தமாக இருக்கிறது. கண்ணம்மா, சேகர், கௌஷி எல்லாம் வீட்டு வேலைகளில் மும்முரமாக இருக்கின்றன. மேகா வெளியே வந்தாள். மீண்டும் சென்னைக்கு செல்ல தயாரானாள். அப்போது கண்ணம்மா, என்னடி இவ்வளவு சீக்கிரமா கிளம்புற என்று கேட்டாள். அதற்கு மேகா, ஆமாம்மா, நாளை என் வேலையில் சில பணிகள் முடிக்க வேண்டியிருக்கு, ரயில் பயணம் வேற பண்ணணும் என்று சொன்னதும் மேகாவின் தந்தை, சரிம்மா, கவனமா போ, ஊர் போய் சேர்ந்ததும் ஒரு ஃபோன் பண்ணு என்றார். மேகா தலையசைத்து சிரித்தாள். ஆனால் மனதில் இன்னும் அந்த பார்சல் நினைவு இருந்து கொண்டே இருந்தது. அவள் பை எடுத்துக்கொண்டு மறைத்தபடி அந்த இதய பொம்மையும் மோதிரத்தையும் அதற்குள் வைக்கிறாள். பின் ரயில் நிலையத்திற்கு வந்தடைகிறாள். ரயில் நிலையத்தில் ஒரே கூட்டம். அவளது போனில் குறுஞ்செய்தி ஒலி கேட்கிறது. அது பாபுவின் குறுஞ்செய்தியாகும். நீங்கள் கிளம்பியாச்சா என பாபு கேட்டிருந்தான். ஆமா பாபு, நான் ரயில் நிலையத்தில் தான் இருக்கேன், நீங்க என்று மேகா கேட்க, நானும் வந்துட்டேன் மேகா என்று அனுப்பினான். அப்போ ஒரே ரயில்தான் போல என்று நினைத்து கொண்டு அடுத்த சில நொடிகளில் ரயில் வந்தது. இருவரும் தனித்தனியாக ஏறினார்கள். சில நிலையம் கடந்து சென்ற பிறகு இருவருமே ஒரே பெட்டியில் வேறு இடத்தில் இருப்பது புரிந்தது. அதிலிருந்து பேசிக்கொண்டு ஓர் இருக்கையில் சேர்ந்து அமர்ந்தனர். ரயில் வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஜன்னல் வழியாக வெளிச்சம் வருகிறது. இருவரும் ஒன்றாக அமர்ந்து கொண்டு பேசத் தொடங்கினர். என்ன மேகா, தீபாவளி எப்படி இருந்தது என்று பாபு கேட்க, சூப்பரா இருந்தது பாபு, வீட்டில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷம், நீங்க என்று கேட்டதும் பாபு அதற்கு, நான் சும்மா நண்பர்களோட இருந்தேங்க, ஆனா உங்க வீட்டு பண்டிகை ரொம்ப பிரம்மாண்டமா இருந்த மாதிரி தெரிஞ்சுது, நீங்க அனுப்புன புகைப்படத்தை பார்க்கும்போதே எனக்கு நல்லா புரிஞ்சுது என்றான் பாபு. மேகா மெதுவாக சிரித்தாள். பின் மனதில் அந்த பார்சல் நினைவு வந்து கொண்டிருந்தது. அது பாபு அனுப்பினாரா இல்ல வேற யாராவது அனுப்பியிருப்பாங்களா என்று யோசித்துவிட்டு, சரி எதுவாக இருந்தால் என்ன, பாபுவிடம் ஜாடை மாடையாக கேள்விகள் கேட்டு பார்ப்போம், அதில் தெரிந்துவிடும் என்ன என்று நினைத்து கொண்டு அவள் மெதுவாக பாபுவிடம் கேட்கிறாள். பாபு, நீங்க யாருக்காவது தீபாவளி பரிசு கொடுத்தீங்களா என்று கேட்டாள். பாபு சிரித்துக்கொண்டு தான் மனதில் பேசுவதாக நினைத்து, நான் யாருக்குடி அனுப்ப போறேன், நீயே எனக்கு ஒரு தீபாவளி கிஃப்ட் தான் என்று உளறிவிட்டான் நாயகன். மேகா அதற்கு என்ன என்ன சொன்னீங்க இப்போ என்றதும் அதற்கு பாபு, இல்லை மேகா, எல்லாருக்கும் தீபாவளி பரிசு கொடுக்கணும் தான் ஆசை, ஆனா சில நிதி நெருக்கடி காரணமாக கொடுக்க முடியவில்லை என்றான். அப்படின்னா அந்த பார்சல் பாபு அனுப்பவில்லை என்பது நிச்சயம் என்று உறுதி கொண்டாள் மேகா. அவள் முகத்தில் புன்னகை இருந்தாலும் கண்களின் சிந்தனை தெளிந்தது. ரயில் சென்னைக்கு அருகில் வந்து கொண்டிருந்தது. மேகா ஜன்னல் வழியே பார்த்து கொண்டு தன்னிடம் மெதுவாக பேசிக் கொண்டிருக்கிறாள். இது யார் அனுப்பினாங்கன்னு கண்டுபிடிக்கணும் என முணுமுணுத்து கொண்டிருந்தாள். அப்போது ரயில் பயணச் சீட்டை பரிசோதிப்பவர் அங்கே வந்து மேகாவிடம் ரயில் சீட்டை காட்டுங்க என்று சொன்னதும் மேகா அவளுடைய ரயில் பயணச்சீட்டை எடுத்து காட்டுகிறாள். பாபுவிடம் கேட்டபோது ரயில் பயணச்சீட்டை காட்டினான். ஆனால் ஆதார் கார்டு வேண்டும் என்று பரிசோதிப்பவர் கேட்டபொழுது அப்படியா என்று கேட்டுவிட்டு கைவிட்டு தேட ஆரம்பித்தான். ஆனால் கிடைக்கவில்லை. என்ன தம்பி, ஆதார் கார்டு இருக்கா இல்லையா என்று கேட்டதும், ஒரிஜினல் ஆதார் கார்டு என்று பத்திரமா இருக்கட்டும்னு எடுத்து வச்சேன், ஆனால் அந்த பத்திரமான இடம் எதுன்னு தான் மறந்து போச்சு என்று மண்டையை சொரிந்து கொண்டான் பாபு. என்ன தம்பி ஃபைன் கட்டுறீங்களா என்று கேட்டதும் பாபு உடனே, சார் என்ன சார், ஆம்பளைங்களுக்கு ஒரு சட்டம் பொம்பளைங்களுக்கு ஒரு சட்டமா? இப்போதான் மேகாவுக்கு செக் பண்ணீங்க, அவங்க கிட்ட கேட்கவே இல்லையே என்றதும், அவங்க டிக்கெட் கொடுக்கும் போதே ஆதார் கார்டும் சேர்த்து தான்ப்பா கொடுத்தாங்க என்று பதிலளித்த உடனே மேகா கண்களை சுருக்கி கொண்டு பாபுவை முறைத்து பார்த்தாள். பாபு உடனே, சும்மா காமெடி மேகா, சீரியஸாக எதுவும் எடுத்துக்க வேண்டாம் என்றான். சரி சார், அடுத்த வாட்டி வரும்போது கண்டிப்பாக எடுத்துட்டு வந்துடுறேன் சார். என்கிட்ட தீபாவளி பலகாரம் இருக்கு, வாங்கிக்கிறீங்களா என்று கேட்டதும், உன்கிட்ட நான் அதெல்லாம் கேட்டனா? ஆதார் கார்டு இருக்கா இல்லையா, இல்லை ஃபைன் கட்டுறியா என்று கடிந்து கொண்டார் பரிசோதிப்பவர். பாபு திடீரென்று சிக்கிருச்சு சார், சிக்கிருச்சு சார் என்று ஆதார் நகலை எடுத்து காட்டினான். ஒரிஜினல் எங்கேயோ வீட்டில் விட்டுட்டேன்னு நினைக்கிறேன் சார், இப்போதைக்கு இதுதான் இருக்கு என்று சொன்னதும், ரூல்ஸ் தெரியாம வந்துடுறாங்க ரயில்ல என்று திட்டிக் கொண்டே கிளம்பினார் அந்த நபர். அவர் சென்றவுடன் மேகா உடனே, என்ன பாபு, வாய்ப்பு கிடைத்தவுடன் நேக்கா என்னை இப்படி மாட்டி விடுறீங்க பாத்தீங்களா என்று கேட்டாள். பாபுவிற்கு என்ன சொல்வதென்றே தெரியாமல் திரு திருவென முழித்து கொண்டிருந்தான். அது இல்லை மேகா, உங்களை சொன்னா என்னையும் விட்டுடுவாங்கன்னு நினைச்சு சொன்னேன், அது இப்படி தப்பா போச்சு, மன்னிச்சுக்கோங்க என்றான். மேகா புன்னகைத்து, பரவாயில்லை பாபு, இதுல என்ன இருக்கு என்று பேசிக்கொண்டிருக்கும் பொழுது சென்னையும் வந்தடைந்தது. மேகா பாபு இருவரும் ரயிலிலிருந்து இறங்கி தங்கள் வழிகளில் செல்வதற்கு தயாராகினர். இருவரும் சோர்வாக இருந்தனர். எனக்கு கொஞ்சம் அசதியா இருக்கு பாபு, தேநீர் அருந்துவிட்டு போலாமா என்று கேட்டாள் மேகா. சரி மேகா, நானும் சொல்லணும்னு நினைச்சேன், நீங்க சொல்லிட்டீங்க என்று சொல்லி தேநீர் கடைக்கு சென்று இருவரும் தேநீர் அருந்த ஆரம்பித்தனர். பாபு தேநீர் அருந்தி கொண்டே, வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி வேலை கிடைக்கலையேன்னு கஷ்டமா இருந்துச்சு, இப்போ வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் வேலைக்கு போறதே கஷ்டமா இருக்கு என்றான். மேகா அதற்கு சிரித்து கொண்டு, எல்லாம் போக போக பழகிவிடும் பாபு என்றாள். வாழ்க்கை வாழ்வதற்கே கிடைத்த வேலை செய்வதை விட பிடித்த வேலை செய்தால் இப்படி தோன்றாது என்றாள் மேகா. நீங்கள் சொல்வதும் சரிதான் மேகா என்றான் பாபு. இருவரும் இல்லம் திரும்புவதற்குள் இரவு நேரமும் வந்தடைந்து விட்டது. அப்போது பாபு மேகாவிடம் கேட்கிறான். அப்போது பாபு, நாளைக்கு உங்களுக்கு பள்ளிக்கூடம் இருக்கா என்று கேட்க, மேகா அதற்கு, இல்லை, நாளைக்கு ஒரு நாள் விடுப்பு எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன் பாபு, ரொம்ப அசதியா இருக்கு என்று சொன்னாள். ஆமாம் மேகா, எனக்கும் அப்படித்தான், உடல் அசதியா இருக்கு, நாளை நானும் விடுப்பெடுத்து கொள்ளப் போகிறேன் என்று சொல்லி மேகா இல்லத்தில் காலடி எடுத்து வைக்கும் பொழுது மின்சாரம் மாறி மாறி ஒலிக்க, காற்று பலமாக வீச மெல்லிய பூனை சத்தம் ஒலிக்கின்றது. இதை பார்த்து மேகா, மழை வரப்போகுது என்று நினைக்கிறேன் பாபு என சொல்லும் அதே நேரத்தில் அந்த வீட்டின் பின்பக்கத்திலிருந்து ஒரு சத்தம் டக் டக் என ஒலிக்கின்றது. பாபு, ஏதோ சத்தம் கேட்கிறது, யாரோ அங்க இருக்காங்கன்னு நினைக்கிறேன் எனும் நடுங்கும் குரலில் பேசினாள் மேகா.
சரி இருங்க மேகா, நான் போய் பார்க்கிறேன் என்று சொல்லி பாபு மெதுவாக கதவை திறந்து போகிறான். வெளியில் இருட்டு, ஏதோ ஒரு நிழல் அசைந்து கொண்டிருக்கிறது. பாபு அதை பார்த்து யார் அங்கே என கேட்கவும், அது உண்மையிலே நிழலா அல்லது வேறு எதுவுமா என்று அடுத்த தொடரில் காண்போம்.
இந்த காணொளி தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.